பிஎஃப்எஃப் வந்து எனக்கு ஒன் இயர் பிஃபோர் தான் வந்து நான் ட்ரூப் சர்ச் அட்டன் பண்ணும்போது எனக்கு வந்து சொன்னாங்க. நான் அன்னையில இருந்தே யோசிச்சுட்டே இருப்பேன், செவன் டேஸ் எப்படி பிள்ளைங்களை விட்டு போறது அப்படின்னு சொல்லிட்டு. எனக்கு ரெண்டு சின்ன பிள்ளைங்க, ஒரு பையன் வந்து two and half years old, ஒரு பொண்ணு வந்து ஃபர்ஸ்ட் ஸ்டாண்டர்ட் படிக்கிறாங்க. ஸோ சின்ன பிள்ளைங்களை விட்டுட்டு எப்படி போறது அப்படின்னு சொல்லிட்டு ரொம்ப இதுவா இருந்தேன். பட் எனக்கு வந்து ஒவ்வொரு நாளும் வந்து கர்த்தர் வந்து ஒவ்வொரு ட்ரூப் சர்ச் அட்டன் பண்ணும் போதும் ஒவ்வொரு காரியத்தையும் ஒவ்வொரு திட்டத்தையும் வந்து எனக்கு சொல்லி கொடுத்துட்டே இருந்தாரு. பிளஸ் எனக்கு வந்து என் என்னைக்கு போகணும் அப்படின்னு நான் கேட்கும்போது கரெக்டா எனக்கு வந்து அந்த பிளானை வந்து கர்த்தர் வந்து முன்கூட்டியே எனக்கு வந்து அவரு சொல்லி கொடுத்த மாதிரி கரெக்டா அந்த இடத்துல எல்லா வேயும் ஓபன் பண்ணி என்னை கர்த்தர் வந்து அஹ் கொண்டு வந்தாங்க. ஸ்பெஷலா என்னன்னா, நான் வந்து சென்னையில அட்டன் பண்ண மாட்டேன் அப்படின்னு சொன்னேன். இது பிஎஃப்எஃப் எனக்கு வந்து வேற சென்னை தவிர வேற எந்த பிளேஸ்ல வச்சிருந்தாலும் நான் போறேன் அப்படின்னு. என் ஹஸ்பண்ட் வந்து எப்படின்னா, நீங்க பக்கத்து கடையில கூட நீ போக மாட்டே, நீ இவ்வளவு தூரம் போய் என்ன நீ பண்ண போற அப்படின்னு அப்படி கேட்பாங்க. ஏன்னா நான் வந்து எவ்வளவு பேருக்கு முன்னாடி போய் நிக்க மாட்டேன் அந்த மாதிரி. சோ கம்ஃபர்ட் ஜோனை விட்டு I want to go out அப்படின்னு சொல்லி நான் வந்து அந்த இடத்துல வந்து ஏசப்பா என்ன நீங்க எங்க உமக்கு எங்க சித்தமோ அங்க என்னை கொண்டு போய் நீங்க என்ன எனக்கு வந்து வைத்திருக்கிறீங்களோ அதே எனக்கு வந்து தெளிவா எனக்கு சொல்லுங்க அப்படின்னு சொல்லி நான் ஒப்பு கொடுத்தேன். சோ அதே பிரகாரம் கரெக்டான டே, அதாவது நான் ஆகஸ்ட்லேயே வந்து ஆஹ் செப்டம்பர் மந்த் அட்டன் பண்ணணும் அப்படின்னு சொல்லிட்டு ஆஹ் முன்கூட்டியே கர்த்தர் வந்து எனக்கு வந்து சொல்லியிருந்தாங்க. அதாவது ஒன் இயர் பேக் வந்து நான் இருந்த சூழ்நிலைகள், நான் கஷ்டப்பட்ட நேரங்கள் வந்து என்னால சொல்ல முடியாது, நான் இப்படி வந்து நின்றிருக்கவே முடியாது, அந்த மாதிரி ஒரு சூழ்நிலைகள்ல நான் தள்ளப்பட்டேன். சோ அந்த இடத்துல நான் என்னோட கண்ணீர், என்னோட வேண்டுதல் எல்லாமே வந்து கர்த்தர் வந்து அதை அப்படியே கேட்டு இந்த நேரத்துல உங்கள் மத்தியில ஒரு சாட்சியாக நிறுத்தின கர்த்தருக்கு எஸ்பாக்கு நன்றி செலுத்துறேன். பிஎஃப்எஃப்ல வந்து என்னோட அனுபவம் எப்படி இருந்துச்சுன்னா, அதுக்கு முன்னாடி வந்து ஒன் வீக் பிஃபோரே வந்து என்னை வந்து ப்ரிப்பேர் பண்ணாரு. அதாவது நான் ரொம்ப நாளா வந்து மார்னிங் ஏர்லி மார்னிங் எழும்பி வர்ஷிப் பண்ணணும் அப்படின்னு நினைக்கும் போது என்னால பண்ண முடியல. பட் அந்த பிஎஃப்எஃப் நடக்க போற அந்த தர்மபுரியில நடக்க போற அந்த டேஸ் ஒரு செவன் டேஸ் பிஃபோரே அவர் வந்து மார்னிங் த்ரீ டு ஃபோர் எழுப்பி வர்ஷிப் பண்ணி என்னை ஆயத்தப்படுத்தி என்னை வந்து அழைச்சிட்டு போனாரு. அது எனக்கு ஒரு அதிசயமா இருந்துச்சு. சோ ஆயத்தப்படுத்தி என்னை கொண்டு போன காரியத்தை வந்து அந்த திட்டத்தை வந்து அப்படியே வந்து கர்த்தர் வந்து எனக்கு கொடுத்தாரு. எதுக்காக நான் இதை சொல்றேன்னா, இந்த இடத்துல இன்னைக்கு வந்து நான் ஒரு ரெஸ்பான்சிபிலிட்டியா நான் எடுக்கிறேன்னா அதை பிஎஃப்எஃப் போயிட்டு அவர் சொன்ன அவர் எனக்கு வெளிப்படுத்தினதுனால நான் அது வந்து தைரியமா நெக்ஸ்ட் ஸ்டெப் எடுத்தேன். பை காட்ஸ் கிரேஸ் அது அந்த அனுபவம் வந்து it's like heavenly place. அதாவது நீங்க ஏழு நாள் வந்து கர்த்தருடைய எல்லா டைமும் வந்து அவர் கூட பேசி அவரோட நீங்க இருக்கிறத வந்து நீங்க ஃபீல் பண்ணிட்டே இருக்க முடியும். நீங்க கிளாஸ் நீங்க நடத்தி நடந்துட்டே இருக்கும், ஆனா ஏசப்பா உங்க கூட பேசிட்டே இருப்பாரு. அதை நீங்க நோட் பண்ணிட்டே இருப்பீங்க. நான் இதை தான் நான் உனக்கு நான் அன்னைக்கு சொன்னேன், நான் இதை தான் நான் இப்போ நான் உனக்கு சொல்றேன், நெக்ஸ்ட் நீ எதை குறிச்சும் பயப்படாத, நான் உன் கூட இருக்கேன், நான் I will teach you everything அப்படின்னு சொல்லி செகண்ட் டே எனக்கு வந்து அவர் வந்து கிளாஸ்ல ஃபர்ஸ்ட் கிளாஸ்லயே சொல்லிட்டாரு. அதே மாதிரி செகண்ட் டேல இருந்து கர்த்தர் வந்து என்ன என்ன அழகா என் கூட இடைப்பட்டுட்டே இருந்தாரு. அதாவது நெக்ஸ்ட் கிளாஸ் என்ன, நெக்ஸ்ட் நாள் என்ன கிளாஸ் எடுக்கிறாங்களோ அந்த நைட்டு ட்ரீம்ஸ்ல வந்து எனக்கு வந்து ஒவ்வொரு காரியத்தையும் சொல்லுவாங்க. ஆச்சரியமான காரியம் என்னன்னா, நிறைய விஷன்ஸ், நிறைய ப்ராஃபசிஸ் வந்து அப்படியே அவர் என்னெல்லாம் சொன்னாரோ அதுக்குள்ள எல்லா ஆன்சரையும் வந்து கர்த்தர் வந்து எனக்கு வந்து வெளிப்படுத்தி கொடுத்தாரு. அதுக்காக praise God, thank you Jesus.